உலகெங்கு வாழும் இனிய சகோதர சகோதரி அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மலர் பாஸ்கர். நம்ம சென்னை அருகாமையில் பண்ண ப்ராஜெக்டில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த படிக்கட்டு பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு போன வீடியோ பதிவில். இப்போ வீட்டோட என்ட்ரன்ஸ் படிக்கட்டு அமைக்கும் போது இது வந்து வடகிழக்கு பதிவும் போது நிறையா படிக்கட்டு பெருசு பெருசாக அமைச்சிருவாங்க. அது போல் அமைக்கக்கூடாது. அது போல் அமைச்சா அப்போ வடகிழக்கு படிக்கட்டு ஆகிடும். அது மேக்சிமம் வந்து இதில் வந்து சொல்லுவாங்க லாபத்தில் லாபம் நஷ்டம்னு சொல்லிலாம் எல்லாரும் சொல்லுவாங்க. அது அதெல்லாம் கான்செப்ட் இல்லை. நஷ்டத்தில் வச்செல்லாம் ஒன்றும் வீடு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வசதிக்கு ஏற்றப்ப தான் படிக்கட்டு அமைச்சிக்கணும். இந்த வடகிழக்கு பகுதியில் மேக்சிமம் வந்து நீங்கள் இது போல் ரெண்டு படிக்கட்டு சின்னதாக வர மாதிரி அமைக்கிறது தான் சிறப்பு ஒழிஞ்சு, இல்லை இது ஏன் நான் கூட ஒரு படிக்கட்டு தான் போடுவாங்க, இல்லை படிக்கட்டே இல்லாமல் டேரெக்டாக தாண்டுற மாதிரி தான் வைப்பேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஹைட் அதிகமாக நம்ம தூக்கியிருக்கோம். வீடு அஞ்சடி ஹைட் வரதுனால இது ஒரு லெவலில் வச்சுருக்கோம், இது ஒரு லெவலில் வச்சுருக்கோம். அப்போ இதையும் தாண்டும் போது இதை ரொம்ப தூக்கிட்டோம்னா ரோடு இந்த ரேம்ப் போடுறது சிரமம் போயிடும், சிரமமாயிடும். அதனால தான் என்ன பண்ணியிருக்கேன், இதோட அளவு தனியாக வச்சுட்டு இதை அளவு வைக்கணும். இதுக்கு ஒரு ரெண்டு படிக்கட்டு மேக்ஸிமம் வர மாதிரி வச்சுட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இங்கே படிக்கட்டு நாலஞ்சு படிக்கட்டு போட்டு இதை நல்லா பெருசு பெருசாக போட்டிருப்பாங்க. இந்த ஓரம் இந்த அகலம் இந்த அகலம் பெருசாக போடுவாங்க வடகிழக்கில். அது ஒரு அது அது போல் ஒரு போதும் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா அது வடகிழக்கோட வெயிட் அதிகமாக போனால் வடகிழக்கோட படிக்கட்டு என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை அந்த என்ட்ரன்ஸ் படிக்கட்டு நம்ம நம்ம சாதாரண படிதானே அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அது அதனுடைய வேலையை செய்யும். அதனால் என்ட்ரன்ஸ் வைக்கிற படிக்கட்டில் கொஞ்சம் சற்று உள்வாங்கி நல்லா உன்னிப்பாக நீங்கள் கவனித்து நீங்கள் அமைச்சிங்கன்னா உங்கள் அது குறிப்பாக வடகிழக்கு பகுதி, கிழக்கு வடகிழக்கு வடக்கு இதில் வைக்கிற வ படிக்கட்டை நல்லா சரியாக அமைச்சிருங்க. அதே போல் இப்போ நம்ம படிக்கட்டுலேருந்து மேலே இப்படி தான் படிக்கட்டுலேருந்து மேலே கால் வைக்கிறப்பல நீங்கள் வைக்கிறது தான் சிறப்பு. அதே போல் இந்த நான் வடகிழக்கில் போடுற படிக்கட்டில் வீட்டை விட இது இப்படி உயரமாக ஒரு சில இடத்துல இருக்குது, நான் பார்த்துருக்கேன். படியை உயரம் பண்ணிடுவாங்க, இப்படி பள்ளத்தில் இப்படி பள்ளத்துக்குள்ளே வைக்கிறாப்புல வச்சுருவாங்க. அது போல் வடகிழக்கில் வர ப என்ட்ரன்ஸு அப்படி வைக்கக்கூடாது. இது தரையோட இது கீழே இறங்குனாப்புல தான் வைக்கணும். அடுத்து டைல்ஸ் விட்றது கவனிக்கும் போது என்னன்னா, இப்போ டைல்ஸ் நம்ம ஒரே ஸ்ட்ரைட் ஜாயிண்ட் நம்ம இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போகணும். நம்ம என்ட்ரன்ஸ் எங்கே இருக்கோ இங்கேருந்து தான் ஒரே இந்த இந்த இங்கே வைக்கிறோன்னா இந்த ஜாயிண்ட் கடைசி வரைக்கும் ஒரே த்ரூவாக கண்டினியூவாக பண்ணி முடிஞ்சு ஒவ்வொரு ரூமும் என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக வேலை முடியும்ட்டு இதை இதை தனியாக பிரிச்சுருவாங்க. அதை தனியாக பிரித்து குறுக்க ஒரு டைல்ஸ் போட்டு இதை தனியாக ஜாயிண்ட்டு இது தனியாக ஜாயிண்ட்டு காட்டுவாங்க. அது போல் பண்ணக்கூடாது. டைல்ஸ் ஒன்றா இங்கே என்ன எடுத்துகிட்டு போகிறோமோ கண்டினியூஸாக அது கடைசி வரைக்கும் அதை போடணும். அப்போ தான் பார்க்க வேலையும் நீட்டாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இப்போ டைல்ஸ் ஓட்டும் போதும் சும்மா அந்த கலவை போடும்போது வந்து உதிரி ரொம்ப உதிரியாக போட்டுடாமல் அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி சிமெண்ட்டு கரெக்டாக மாட்டர் கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் மேலே சிமெண்ட் பால் ஊற்றி நம்ம போடும்போது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். ஒழிஞ்சு வெறும் கலவையை போட்டுட்டு நம்ம சிமெண்ட் பாலை ஊற்றி போட்டால் நாளைக்கு டைல்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். அது போல் பண்ணாமல் இப்போ ஃப்ளோர் டைல்ஸ் ஓகே, இப்போ வாலில் ஓட்டுறோம் அப்படின்னா அதுக்கு மாட்டர் தனியாக வருது. இப்போ பேஸ்ட்டே வருது. அந்த பேஸ்ட்டை வச்சு ஒட்டிட்டு அது இந்த மாதிரி கலவை போடுற விஷயம்லாம் இல்லை. அந்த பேஸ்ட்டை வச்சு ஒட்டும் போது ஜாயிண்ட்லாம் கரெக்டாக நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். பாத்ரூம் பண்ணுற எந்த டைல்ஸ் ஒட்டினாலும் கீழே வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி தான் டைல்ஸ் ஒட்டணும். அப்போ தான் எதுவும் தண்ணி எதுவும் டைல்ஸில் லீக் ஆகாமல் டைல்ஸ்லேயே எதுவும் ப்ராப்ளம் வராமல் வந்து சிறப்பாக இருக்கும். அது போல் டைல்ஸ் ஓட்டும்போது இந்த மேடு பள்ளம் இல்லாமல் சரியாக ஒட்டுங்க. நான் இந்த வீட்டில் நீங்கள் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம், ஒரு கால் அகலம் கூட கோர்ஸ் இல்லை. இங்கே இந்த இங்கே என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் அந்த மூலையிலையும். ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு கொஞ்சம் கால் அகலம் கூட கிராஸ் வரல. அப்போ மூலமட்டம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னா கீழேலேருந்தே நீங்கள் கரெக்டாக உங்கள் மூலமட்டம் பார்த்து எடுத்து வந்தீங்கன்னா எந்த இடத்துலன்னு நீங்கள் பாருங்கள், டைல்ஸ் எங்கேயுமே இங்கே என்ன அளவு இருக்குமோ அதுதான் கடைசிலையும் இருக்கும். அந்த மூலையில் என்ன கடைசி என்ன அளவோ அதுதான் அங்கே முடிஞ்சு கொஞ்சம் கூட கிராஸ் ஆகலை. இது போல் சின்ன சின்ன நுணுக்கங்கள் நீங்கள் பார்த்து செய்யும் போதும் உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். இப்போ நாங்களும் வந்து எல்லாமே சரியாக செஞ்சோன்னு இல்லை. எங்கள் நான் மனிதனாக பிறந்தது தவறுகள் தப்புகள் செஞ்சு தான். ஏன்னா ஹியூமன் எரர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சு செய்கிறது தான் தப்பு, தெரியாமல் செய்கிறது தான் தவறு. அதனால தான் தவறுன்ற வார்த்தை தவறி வர்றதுனால தான் தவறுன்னு சொல்கிறோம். நாங்கள் செய்கிற வீட்லேயும் ஏற்கனவே ஒரு வீட்டில் தவறு நடந்திருக்கோம். அது தவறு இந்த வீட்டில் நடக்கக்கூடாது அப்படின்றத அதை உன்னிப்பாக இருப்போம். இதுலேருந்து அதுலேருந்து ஒரு விஷயம் கற்றுக்குவோம். அடுத்து பயிர போகிற வீட்டில் இந்த தவறும் வராமல் மேக்சிமம் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஹியூமன் எரர் வராமல் மனிதனுடைய கவனக்குறைவால் வர தவறுகள் வராமல் பார்த்து செய்யும்போது நம்ம வீடும் சிறப்பாக இருக்கும். அதே போல் கிச்சன் மேடை அமைக்கிறது பற்றியும் நான் முன்னாடியே வர பதிவில் சொல்லியிருந்தேன். இப்போ முடிஞ்சிருச்சு, அதை உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், கிச்சன் கரெக்டாக முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நான் சொன்ன பாருங்கள். அங்கேருந்து மாறுபடி நான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அது கரெக்டாக முப்பத்தி ரெண்டு இன்ச்சு கரெக்டாக இந்த டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் டாப் லெவலில் இவங்களுக்கு வந்துருச்சு. இவங்களுக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவங்களே வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது போல் தான் கிச்சன் மேடை அனுப்பியிருக்கோம் பாருங்கள். அதே போல் ஜிங்க் வடகிழக்கு பகுதி தான் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் ஜிங்க்கு கீழே வந்து மேடை கட்டக்கூடாது, ஒரே இது டைல்ஸ்லாம் ஒரே சமமாக வரணும்னா நான் வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். அது போல் பாருங்கள், நாங்கள் கட்டுற வீட்டில் கீழே சமமாக தான் இருக்கும். இந்த ஜிங்க் இங்கேருந்து தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போய், இதுதான் போன வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். தண்ணி இங்கே போகுதுன்னா அப்படியே எடுத்து நேராக விட்டால் ஈஸியாக போயிடும். இது அப்படியே இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்து டியூப்வெல் வச்சு நேராக எடுத்து போய் வடகிழக்கு பகுதியில் உச்ச பகுதியில் வெளியில் போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே போல் எக்ஸாஸ்ட் பண்ணி வைக்கும்போது சிம்னி வச்சா சொன்ன பாருங்க, சிம்னி வச்சா நேராக இப்படி ஓட்ட போகிறது தான் ஈஸியாக இருக்கும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது சிம்னி வச்சுருக்காங்க. தென்கிழக்கோட தெற்கு பகுதியில் வந்து ஹோல்ஸ் வச்சு வெளியில் விட்டுருவோம். அது போல் வாஸ்துன்றது சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதையும் நீங்கள் கடைப்பிடிச்சு பண்ணும்போது உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். அதே போல் பட்டி பார்க்குறத பற்றி சொல்லியிருந்தேன். ஒயிட் வாஷ் பண்ணுறதுல இங்கே பாருங்கள், டியூப் லைட்டு கீழே பட்டி பார்த்துருக்கேன். நிறைய பட்டி பார்த்து வச்சாலும் இங்கே அலை அலையாக தெரியும் உங்களுக்கு. அது போல் லைட்டு போட்டுருக்கு பாருங்க, லைட்டு போட்டிருக்கு, எல்லாத்தையும் லைட்டும் தெரியாமல் மேக்ஸிமம் அந்த பட்டி பார்க்குறதுலேயே நல்லா போட்டு நம்ம நல்லா நல்லா தேய்ச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த இது அந்த இந்த இது மடிப்பு மடிப்பாக வராது உங்களுக்கு, அந்த அலைன்மெண்ட் வராது, பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வீடுன்றது வந்து ஒவ்வொருத்தரோட கனவு இல்லம் தான். அதை வந்து அவங்களோட கனவு இல்லத்தை நம்ம வந்து மெய்ப்படுத்தணும். மெய்ப்படுத்தும் போது நம்மளும் நம்ம நம்ம உன்னிப்பாக கவனித்து எந்தெந்த இடத்துல அந்த சொன்ன பாருங்க தவறுகள் எங்கெங்கே வருது அதில் கரெக்டாக கவனித்து அதெல்லாம் செய்யும்போது வீடு வந்து அமைப்பு வந்து ப்ரெஷர் வெளியில் வர அவுட்புட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களும் ஆறு அவங்களும் மன திருப்தியாக இருக்கும். கட்டி கொடுக்குறோம்னா அவங்களும் மன சந்தோஷமாக அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நமக்கு அதனுடைய மகிழ்ச்சி பல நூறு மடங்காக நமக்கு திரும்பி வரும். அதனால் நீங்கள் வீடு கட்டுற பில்டர்ஸு, கான்ட்ராக்டரு, மேஸ்திரி யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கடமைக்கு செய்யாமல் கடமையே இதான் நம்ம கடமைன்னு சொல்லி வீடு கட்டுங்க. அது போல் கட்டி கொடுங்க. நீங்கள் கட்டி கொடுக்குற வீட்டில் அவங்க சிறப்பாக இருந்தாங்கன்னா நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க. பல அந்த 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 அதனால உங்களுக்கு பல நூறு மடங்கு பெருகி வரும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். நீங்களும் நிறைய வீடு கட்டுவீங்க. அதுபோல் நீங்கள் நீங்கள் கட்டுற அனைத்து வீடும் ஆனந்த பிரம்மாண்டமாக சிறப்பாக கட்டுறதுக்கு எங்கள் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நீங்கள் வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் அனைவரும் ஆனந்தமான, ஆரோக்கியமான, பிரம்மாண்டமான, செல்வ செழிப்பான வாழ்க்கை இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்கும் ஆண்டாள் அம்மாவையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு, மகிழ்ச்சி, சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.